Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் mutton பிரியாணிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் mushroom biryani, அதுவும் தலப்பாக்கட்டி ஸ்டைலில் நான் வந்து எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். நம்ம எப்போவும் நார்மலாக பண்ணுற பிரியாணி மாதிரி இல்லாமல் இதோட செய்முறை ஆகட்டும் அண்ட் இதோட இன்க்ரீடியன்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த தலப்பாக்கட்டி பிரியாணி வந்து நம்ம சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணி தான் வந்து பண்ணணும். ஸோ இதை வந்து நம்ம ப்ராப்பராக எப்படி பண்ணுறதுங்கிறத ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ முதலேருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலப்பாக்கட்டி பிரியாணி சீரக சம்பா அரிசியில் பண்ணாதான் அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு வருது. ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி அளவில் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இந்த பிரியாணி செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ அரிசியை வந்து ஒரு 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற விட்டுக்கணும். ஒரு 20 நிமிஷம் இந்த அரிசியை வந்து நல்லா ஊற விட்டுக்கோங்க. இப்போ இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து தலப்பாக்கட்டிக்கு தேவையான பிரியாணி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து மிளகு ஒரு அரை டீஸ்பூன், அடுத்ததாக 4 4 ஏலக்காய், அதே மாதிரி 4 கிராம்பு போட்டுக்கோங்க. பட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கல்பாசி. அடுத்ததாக இந்த பிரியாணிக்கு நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் வந்து இந்த ஜாதிக்காய். ஜாதிக்காயிலேருந்து ஒரு சின்ன பீஸ் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும், ஜாஸ்தி வேணாம். அடுத்ததாக ஜாதி பூவும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கூடவே 2 பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இந்த மசாலா கூட ஒரு 5 முந்திரி பருப்பு நீங்கள் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சேர்க்கல. இப்போ பார்த்தீங்கன்னா பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிட்டு இதே மிக்சி ஜாரில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம். இஞ்சி வந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கு தோல் சீவிட்டு போட்டுக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு. அடுத்ததாக வந்து சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. அடுத்ததாக நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணால் இன்னும் 2 பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினா இலை சேர்த்து தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பிரியாணிக்கு தேவையான பிரியாணி மசாலாவும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம பிரியாணி பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பிரியாணி பண்ண போகிற பாத்திரத்தில் ஒரு 50 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நல்லா பெரிய சைஸில் இருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை மெல்லிசா நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுட்டு வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் வெங்காயத்தோட அந்த கலர் வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு வெங்காயம் விழுதை இது கூட சேர்த்துட்டு இன்னொரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதோட பச்சை வாசனை வந்து கம்ப்ளீட்டாக மாறணும். அது வரைக்கும் நல்லா வதக்கணும். நமக்கு வந்து அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் மாறலை அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரியாணியில் ஒரு கசப்பு டேஸ்ட் வந்து தெரியலாம். அதனால் நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
இப்போ வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் போட்டு எண்ணெயில் வதக்காதீங்க, அதோட கலரும் மாறும், ஃப்ளேவரும் மாறும். ஜஸ்ட் ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி, கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி போட்டுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த ட்ரை மசாலா, பிரியாணி மசாலா, அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச மசாலா எல்லாமே நான் வந்து மொத்தமாக சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அப்படியே வெந்து நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கணும். இப்போ தக்காளி நல்லா வெந்ததும் நம்ம இது கூட தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்துட்டு திரும்பவும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தயிர், புதினா, மல்லித்தழைலாம் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம இது கூட மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் வந்து நான் இன்றைக்கி ஒரு 400 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதிலே வந்து நீங்கள் mutton biryani, சிக்கன் பிரியாணி பண்ணுறீங்க அப்படின்னா சிக்கனாக இருந்தால் அப்படியே நீங்கள் சிக்கன் சேர்த்துக்கலாம். மட்டனாக இருந்தால் கொஞ்சம் வேக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கூடவே கொஞ்சம் பட்டாணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மஷ்ரூமை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணாமல் ஓரளவுக்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்க மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக இருந்துச்சு அப்படின்னா சும்மா அப்படியே ரெண்டு ரெண்டாவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பிரியாணியில் அந்த மஷ்ரூம் எல்லாமே உடையாமல் அப்படியே இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஷ்ரூமை சேர்த்துட்டு வதக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த மஷ்ரூம்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் தண்ணி சேர்க்க தேவையில்லை. அந்த மஷ்ரூம்லேருந்து அப்படியே நல்லா தண்ணி பிரிஞ்சு ஒரு கிரேவி மாதிரி உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா கிரேவியாக இருக்குது பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம இதுக்கு பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அந்த கப்பிலே நம்ம வந்து தண்ணியும் அளக்கணும். 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்றைக்கி நான் 1.5 கப் அரிசி எடுத்துருக்கிறதுனால 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் அளந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து மூடி விட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச அந்த சீரக சம்பா அரிசியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து அரிசி சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் வற்றி உங்களுக்கு வந்து அந்த அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலில் வரணும். வந்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம மூடிட்டு தம் போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு வற்றி உங்களுக்கு அந்த அரிசியும் தண்ணியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரே லெவலில் இருக்குது. இப்போ வந்து நம்ம தம் போடலாம். தம் போடுறதுக்கு வந்து இந்த மாதிரி வீட்டில் வந்து எல்லார் வீட்லேயும் ஒரு வேஸ்ட்டான தேவையில்லாத ஒரு கடாய் வந்து இருக்கும். அதை எடுத்து அடுப்பில் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம பிரியாணி பண்ணி வச்சுருக்கிற பாத்திரத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடிக்கோங்க. மூடிட்டு இந்த மூடிக்கு மேலே வந்து வெயிட்டாக ஏதாவது ஒரு பொருள் வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இடிக்கல் இருந்துச்சுன்னா அதை கூட வந்து நீங்கள் வச்சுக்கலாம். சுற்றி வந்து உங்களுக்கு அந்த ஆவி வந்து வெளியில் வராத அளவுக்கு வெயிட்டாக வச்சுக்கோங்க. டோட்டலாக ஒரு 30 நிமிஷம் இதை வந்து நம்ம அப்படியே தம் போட்டு குக் பண்ணணும். மொதல் 5 நிமிஷம் அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த தோசை கல் வந்து சூடாகும். அடுத்து ஒரு 25 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ப்ராப்பராக பிரியாணி ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 30 நிமிஷம் நல்லா தம்மில் வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். எப்படி சூப்பராக நம்மளுடைய mushroom biryani ரெடி ஆயிருச்சு பாருங்கள். நல்லா குழையாமல் அரிசியெல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே நீங்கள் வேணும் அப்படின்னா இன்னொரு ஸ்பூன் நெய் கூட ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு எண்ணெய் நெய் எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால நான் வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. நல்லா வந்து ஒரு mutton biryani சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்ஸோடு நீங்கள் இந்த தலப்பாக்கட்டி பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.